வாழ்நாள் முழுதும் நம்ம வந்து ஒரு பொறுப்பானவங்களா இருக்கணும். ஒரு அலட்சியமே இருக்கக்கூடாது, சோம்பேறித்தனமே இருக்கக்கூடாது. வாழ்நாள் முழுதும் நம்ம உழைக்கணும் அப்படின்னா, யார் உழைப்பாங்க? லட்சியம், நமக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம உழைப்போம். இப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, பிள்ளைகளெல்லாம் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், அவங்கள காப்பாற்றினேன், வளர்த்தேன், அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், எல்லோரும் நல்லா இருக்காங்க, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வயசானவங்க என்ன பண்ணுவாங்க, உட்காந்து வெட்டியாக உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. காரணம் என்னென்னா, அவ்வளோதான், அவங்க லட்சியம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. என் லட்சியம், என்னுடைய வாழ்க்கை கடமை முடிந்து விட்டது, எனது லட்சியம் முடிந்து விட்டது, அதனால தான் நான் சும்மா இருக்கேன். லட்சியம்னா என்னது? கல்யாணம் பண்ண வேண்டியது, பிள்ளைகளை பார்க்க வேண்டியது, அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியது, இதுதான் லட்சியம். இது முடிஞ்சு போச்சு, இனிமேல் எனக்கு வாழ்க்கை இல்லை, நான் பேசாமல் உட்காந்து என் பிள்ளைகள் கொடுக்குற பணத்தை வச்சு நான் சாப்பிட்டு என் வாழ்க்கையை ஓட்டுவேன். அப்போ ஒரு பொறுப்பு இல்லாத வாழ்க்கை என்பது அவருக்கு வந்து விடுகிறது. ஒரு பொறுப்பு இல்லாமல் வாழ்கிறார், ஒரு லட்சியமே. அப்போ அவருடைய லட்சியம் வந்து தப்பான லட்சியமாக இருக்குது. வாழ்நாள் முழுதும் அவர் பொறுப்பானவராக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே வாழ்நாள் முழுதும் பொறுப்பாக இருக்கணும். 90 வயசானாலும் உனக்கு ஒரு பொறுப்பு இருக்கணும். 100 வயசானாலும் சரி, 110 வயசானாலும் சரி, நீ பொறுப்பாக இருக்கணும், ஒரு லட்சியவாதியாக இருக்கணும். அப்போ என்ன, அப்போ நம்முடைய லட்சியத்தை நாம் சரியாக தேர்ந்தெடுக்க வேண்டும். நீ இப்போ நான் சொன்ன ஒருத்தர் வந்து ஏன் வந்து ஒரு 60-70 வயசில் சும்மா ஏன் உட்காந்துருக்காரு? அவர் வந்து பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது தான் லட்சியம் அப்படின்னு நினச்சிக்கிட்டார். அவர் எதை லட்சியம்னு நினச்சாரோ அந்த லட்சியம் முடிஞ்ச உடனே அவர் சோம்பேறி ஆயிட்டார். அப்போ நமது லட்சியம் எதுவாக இருக்க வேண்டும் என்றால், லட்சியத்தை சரியாக தேர்ந்தெடுத்தோம்னா வாழ்நாள் முழுதும் நம்ம வந்து பொறுப்பாக இருக்கலாம். வாழ்நாள் முழுதும் சாகிற வரைக்கும், உயிரோடு இருக்கிற வரைக்கும் நாம் பொறுப்பானவராக. என்ன லட்சியம் அப்படின்னா, உலகத்தில் இருக்கிற எல்லாருமே அதே மாதிரி இருக்கணும், பொறுப்பானவராக இருக்கணும். அப்போ என்ன லட்சியம்னா, மகிழ்ச்சியாக வாழ்வது, ஆரோக்கியமாக வாழ்வது, நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்வது, மகிழ்ச்சியாக வாழ்வது, இதுதான். அப்போ வாழ்நாள் ஆயுட்காலம் முழுவதும் வாழ்வது, 120 வயசு வரைக்கும் வாழ்கிறது, இதுதான் நமது லட்சியமாக இருக்கணும். இதுதான் உலகத்தில் உள்ள அத்தனை பேருடைய லட்சியமாக இருக்கணும். 120 வருடம் வாழ வேண்டும் அப்படிங்கிற லட்சியத்தை ஒவ்வொருத்தரும் ஏற்றுக்கணும். அப்போ தான் நம்ம என்ன பண்ணுவோம், அது வரைக்கும் நான் வாழணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், உடம்பை உறுதியாக வைப்போம். உடல் உறுதியாக இருந்தால் தான் நீங்கள் ரொம்ப நாளைக்கு உயிர் வாழ முடியும். உடம்புல ஃபிட்னஸே இல்லை, தொலை தொலைன்னு இருக்குது அப்படின்னு, அழகு இல்லை அப்படின்னா தாழ்வு மனப்பான்மை வரும், சீக்கிரமாக செத்து போயிடணுன்னு தான் தோணும். அதனால் உடம்பு எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கோ அவங்களுக்கு தான் ஆயுள் காலம் அதிகம். அப்போது ஒருத்தர் வந்து நான் 120 வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னா அவர் உடம்பு கண்டிப்பாக உறுதியாக இருந்தால் மட்டும்தான் அது முடியும். உடம்புல உறுதி இல்லைன்னா நீங்கள் 80-90 வயசு தாண்ட மாட்டீங்க. தாண்டணும்னு உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, வாழணுன்னே பிடிக்காது. எப்படா ஏன்டா வாழ்கிறோம் அப்படின்னு தான் தோணும். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லா நடக்கணும், ஓடணும், உட்காரணும், எழுந்திருக்கணும், வேலை செய்யணும். இதெல்லாம் இருந்தால் தான் உங்களால் வந்து ஒரு 110 வயசு வரைக்கும், 120 வயசு வரைக்கும் வாழ முடியும். அப்போ அதுதான் நம்ம லட்சியமாக இருக்கணும். 120 வருடம் வாழ வேண்டும் என்பது தான் உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களுடைய லட்சியமாக இருக்க வேண்டும்.
120 வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னா உடம்பு உறுதியாக இருக்கணும், உடம்புல நோய் இருக்கக்கூடாது. நோயோட யாரும் ரொம்ப நாளைக்கு வாழணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. நோய் வந்துச்சுனாலே நரகமாயிரும், அப்புறம் சீக்கிரமாக சாகணும்னு தான் நினைப்பாங்க. அதனால் ஆரோக்கியமாக இருக்கணும், உடம்புல உறுதி இருக்கணும், இருந்த அப்புறம் மகிழ்ச்சியாக இருக்கணும். மகிழ்ச்சியாக இருந்தால் தான் வாழ்க்கை வாழ்கிறதுக்கே நமக்கு பிடிக்கும். மகிழ்ச்சியாக இருக்கணும், துணையோடு வாழணும், ஒரு காதல், கணவன் மனைவியாக வாழ வேண்டும். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு வாழணுங்கிற ஆசை வரும். ரொம்ப நாள் வாழணும்னா அதில் பாருங்கள், அப்போ ஒரு துணை தேவை, வாழ்க்கை துணைகள் தேவை, உறவுகள் தேவை. வெறும் மற்ற உறவுகள்லாம் இருக்குது, ஆனால் கணவன் இல்லை மனைவி இல்லை அப்படின்னா வாழ்வதற்கு போர் அடிச்சிடும். முக்கியமான உறவு அந்த கணவன் மனைவி உறவு. அதனால் நம்ம கூட வாழ்கிறவங்களும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். ஒரு கணவனை ஒரு மனைவி, ஒரு பெண்ணாக இருந்தால் தனது கணவன் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் அவளால் ரொம்ப நாள் வாழ முடியும். இல்லை கணவன் இடையில இறந்து போயிட்டான் அப்படின்னா இவளுக்கு வாழ்க்கையே போர் அடிச்சிடும். அப்போ கணவனும் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுபோல் அந்த கணவன் ரொம்ப நாளைக்கு உயிர் வாழணும்னா தனது மனைவியும் அவன் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். அவள் ரொம்ப நாள் வாழ்ந்தால் தான் இவனும் ரொம்ப நாள் வாழ முடியும். தனியாக போகிறதுக்கு வாழ்க்கை போர் அடிச்சிடும். இதுக்கு செத்தே போயிடலாம், எப்படா சாவு வரும் அப்படின்னு தான். அதனால் கூட கணவன் மனைவியாக வாழும்போது இன்னும் வாழணுங்கிற ஆசை வரும். அப்புறம் சுயமரியாதையோடு வாழணும். சுயமரியாதையோடு வாழணும், மற்றவங்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாது, நம்ம வேலையை நாமளே செஞ்சுக்கணும், பிறரை எதிர்பார்க்கக்கூடாது. இப்படி அப்போ தான் உங்களால் ரொம்ப நாளைக்கு உயிர் வாழ முடியும். பிறருக்கு பாரமாக இருந்துக்கிட்டு நான் 100 வயசு வரைக்கும் வாழணும், 110 வயசு வரைக்கும், 120 வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னா உங்களால் வாழ முடியாது. பிறருக்கு பாரமாக இருக்கக்கூடாது. நான் எதுக்கு அப்போ நம்ம பிறருக்கு பாரமாக இருந்தீங்கன்னா அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இது இவர் எப்போ தான் சாவாரோ தெரியலையே. இப்போ உங்கள் பிள்ளைகிட்ட நீங்கள் பிள்ளையை எதிர்பார்த்து வாழ்கிறீங்க அப்படின்னா உங்கள் பிள்ளை என்ன நினைப்பார், சீக்கிரம் எப்போ இவர் செத்து போனார்னா நல்லாயிருக்கும், பெரிய தொந்தரவாக இருக்குது அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்போ மற்றவங்க நம்மளை தொந்தரவாக நினைக்கக்கூடாது. நம்மளே நம்ம எல்லாத்தையும் நம்ம நம்ம வேலையை நாமளே பார்த்துக்கணும். நம்ம உணவு சமைக்கிறதா இருக்கணும், உணவை தேடுறதா இருக்கட்டும், நம்ம வேலைகள் எல்லாத்தையும் நாமளே பார்த்துக்கிட்டா நம்மளால் பிறருக்கு எந்த தொந்தரவும் இல்லை அப்படின்னா மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இவர் ரொம்ப நாள் உயிர் வாழணும்னு மற்றவங்களும் நினைப்பாங்க, நாமளும் வாழ்கிறதும் நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் சேர்ந்தால் தான் நம்ம ரொம்ப நாள் உயிர் வாழ முடியும். பொறுப்பாக வாழ்நாள் முழுதும் நம்ம அப்போ தான் பொறுப்பானவராக இருக்க முடியும். உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் இதுதான் லட்சியமாக இருக்க வேண்டும்.